போன வாரம் நேரம் மற்றும் வேலையில் டைப் 1 மற்றும் டைப் 2 கணக்குகளை பார்த்தோம். இந்த வாரம் டைப் 3 மற்றும் டைப் 4 கணக்குகளை பார்க்க இருக்கிறோம். டைப் 3யில் மொதல் சம், ராம் என்பவர் கரண் என்பவர் ஒரு வேலையை செய்து முடிக்க ஆகும் நாட்களில் பாதி நாட்களில் அதே வேலையை செய்து முடிப்பார். அப்போ ராம் கரண், அப்போ இந்த மாதிரி சம் ஃபுல்லாமே பர்சன்டேஜ் ப்ராப்ளம் மாதிரி தான் இருக்கும். அப்போ கரண் வந்து ஒரு நாளைக்கு 10 ஆப்பிள் சாப்பிட்றதா வச்சுக்கிட்டோம்னா ராம் வந்து ஒரு நாளில் 20 ஆப்பிளை சாப்பிடுவார். ஏன்னா ராம் என்பவர் கரணை விட 2 மடங்கு எஃபிஷியண்ட்டாக வேலை பார்த்தா தான் அதை பாதி நாளில் முடிக்க முடியும். அப்போ 10 ஆப்பிள் சாப்பிட்டா இவர் ஒரே நாளில் 20 ஆப்பிள் சாப்பிட்டுவார். அடுத்து கரண் என்பவர் ஒரு குறிப்பிட்ட வேலையை 24 நாட்களில் செய்து முடிப்பார். அப்போ கரண் வந்து ஒரு வேலையை எத்தனை நாளில் முடிப்பார்னு சொல்லியிருக்காங்கன்னா, கரண் வந்து ஒரு வேலையை 24 நாளில் முடிக்கிறார். அப்போ இதுதான் என்னது? டோட்டல் ஒர்க். அப்போ இதுதான் என்னதுன்னா டோட்டல் ஒர்க். இப்போ 10 × 24. ஆகவே இருவரும் சேர்ந்து அவ்வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்? இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு எத்தனை ஆப்பிள் சாப்பிட்றாங்க? 30 ஆப்பிள் சாப்பிட்றாங்க. அப்போ ஒரு நாளைக்கு 30 ஆப்பிள் சாப்பிட்டா இந்த டோட்டல் ஒர்க்கு நமக்கு தெரியும். அப்போ இதுதான் டோட்டல் ஒர்க் டிவைடட் பை ஒரு நாளைக்கு எஃபிஷியன்சி எவ்வளோன்னு தெரியும். இப்போ 0 0 கேன்சல் ஆயிரும். 3 8. அப்போ 8 நாளில் அந்த வேலையை முடிச்சிருவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்த்தா அந்த வேலையை 8 நாட்களில் முடிச்சிருவாங்க. டைப் 3யில் செகண்ட் சம், ஏ என்பவர் ஒரு வேலையை 12 நாட்களில் முடிக்கிறார். பி என்பவர் ஏயை விட 60% கூடுதலாக வேலை செய்கிறார். அப்போ பி என்பவர் ஏயை விட, அப்போ ஏ வந்து 10 சாப்பிட்டா 60% கூடுதலாக, அப்போ 10ல் 60%ன்றது 6, 6 வந்து கூட சாப்பிட்றாரு. அப்போ பி வந்து எவ்வளோ சாப்பிட்றாரு? 16 சாப்பிட்றாரு. ஏ 10 சாப்பிட்டா 60% கூட பி சாப்பிட்றாரு. எனவே பி மட்டும் அவ்வேலையை செய்ய எத்தனை நாட்கள் ஆகும்? இப்போ ஏ வந்து ஒரு அந்த வேலையை 12 நாளில் முடிக்கிறார். அப்போ டோட்டல் ஒர்க் என்னதுன்னா 12 இன்ட்டு ஒரு நாளைக்கு ஏ வந்து 10 ஆப்பிள் சாப்பிட்றாரு. இதுதான் total work divided by efficiency. யாரை கேட்டிருக்காங்கன்னா பி மட்டும். பி மட்டும் ஒரு நாளைக்கு எத்தனை சாப்பிடுவார்? இந்த 16. அப்போ இந்த 16ஆல் டிவைட் பண்ணிடலாம். 16ஆல் டிவைட் பண்ணோம்னா 3 12, 4 16, ஐ ரெண்டா 10, ஈ ரெண்டா 4. இப்போ 15/2 நாளில் அந்த வேலையை முடிச்சிருவாங்க. அதாவது 7.5 நாளில் அந்த வேலையை முடிச்சிருவாங்க. அப்போ இதுதான் ஆன்சர். அடுத்து டைப் 3ல் தேர்டு சம். ஒரு ஆண் மற்றும் 3 பெண்கள் சேர்ந்து ஒரு வேலையை 20 நாட்களில் முடிக்கின்றனர். ஒரு பெண் ஆண் செய்யக்கூடிய வேலையில் 50% செய்ய முடியும். அப்போ ஒரு பெண் எஃப் அப்படின்னு வச்சுக்கிடுவோம், எம் ஃபீமேல் மேல். அப்போ ஒரு பெண் ஆண் செய்யக்கூடிய வேலையில் பாதி, அப்போ 50%னா பாதி. அப்போ ஆண் வந்து 10 ஆப்பிள் சாப்பிட்டா பெண் வந்து 5 ஆப்பிள் தான் சாப்பிடுவாங்க. அப்போ ஒரு ஆண் 3 பெண் சேர்ந்து ஒரு வேலையை 20 நாளில் முடிச்சிருக்காங்க. அப்போ ஒரு ஆண்னா 10 ஆப்பிள் சாப்பிடுவார், 3 பெண்கள்னால் ஒரு பெண் ஒரு நாளைக்கு 5 ஆப்பிள் சாப்பிடுவாங்க. அப்போது 3 பெண்கள் சேர்ந்து ஒரு நாளைக்கு 15 ஆப்பிள் சாப்பிடுவாங்க. அப்போ மொத்தம் 25 ஆப்பிள் ஒரு நாளைக்கு சாப்பிட்ருப்பாங்க. அப்போ மொத்த வேலைன்றது 25 × 20, இதான் டோட்டல் ஒர்க் டிவைடட் பை எனில் ஒரு பெண் மட்டும் அவ்வேலையை முடிக்க ஆகும் காலம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஒரு பெண் மட்டும் ஒரு நாளைக்கு எத்தனை ஆப்பிள் தான் சாப்பிடுவாங்க? 5 ஆப்பிள் தான் சாப்பிடுவாங்க. அப்போ டிவைடட் பை 5, ஐயஞ்சா 25, 5 × 20 100 நாளில் அந்த வேலையை ஒரு பெண்ணு மட்டும் அந்த வேலையை பார்த்தா 100 நாளில் முடிச்சிருவாங்க. அடுத்து டைப் 3ல் ஃபோர்த் சம் பார்த்துருவோம். ஆ என்பவர் ஆவை விட 2 மடங்கு நன்றாக வேலை செய்வார் மற்றும் இருவரும் சேர்ந்து அவ்வேலையை 18 நாட்களில் முடிக்கின்றார். ஃபஸ்ட்டு ஆ வந்து ஆவை விட 2 மடங்கு நன்றாக வேலை செய்வார். அப்போ ஆ 10 ஆப்பிள் சாப்பிட்டா ஆ வந்து 20 ஆப்பிள் சாப்பிடுவார். இருவரும் சேர்ந்து அவ்வேலையை 18 நாட்களில் முடிக்கின்றனர். அப்போ டோட்டல் ஒர்க் என்னது? 20 + 10 30. எத்தனை நாள் வேலை பார்க்குறாங்க? 18 நாளில் வேலை பார்த்தா அந்த வேலையை முடிக்கிறாங்க. அப்போ டோட்டல் ஒர்க் இதான். எனில் ஆ மட்டும் அவ்வேலையை முடிக்க ஆகும் காலம் கேட்டிருக்காங்க. ஆ மட்டும் ஒரு நாளைக்கு 20 ஆப்பிள் சாப்பிடுவார். அப்போ டிவைடட் பை 20. இப்போ ஒரு சைபருக்கு ஒரு சைபர், 2 9, 9 3 27 நாளில் ஆ மட்டும் அந்த வேலையை முடிச்சிருவார். டைப் 3 கணக்குகள் முடிஞ்சிருச்சு. இப்போ டைப் 4. டைப் 4ல் ஃபஸ்ட்டு சம். 6 பெண்கள் மற்றும் 8 ஆண்கள் சேர்ந்து ஒரு வேலையை 10 நாட்களில் செய்து முடிக்கின்றனர். இப்போ 6 பெண்கள், பெண்கள்ன்ற வாசி எஃப்னு எடுத்துக்கிடுவோம். 6 பெண்கள் மற்றும் 8 ஆண்கள். எம்முன்றது ஒரு ஆண் ஒரு நாளைக்கு சாப்பிடக்கூடிய ஆப்பிள்களின் எண்ணிக்கை, எஃப்ன்றது ஒரு பெண் ஒரு நாளைக்கு சாப்பிடக்கூடிய ஆப்பிள்களின் எண்ணிக்கை. அப்போ 6 பெண்கள் மற்றும் 8 ஆண்கள் சேர்ந்து ஒரு வேலையை எத்தனை நாளில் முடிக்கிறாங்கன்னா 10 நாளில் முடிக்கிறாங்க. அப்போ இதுதான் ஒரு டோட்டல் ஒர்க். அதே வேலையை 26 பெண்கள் மற்றும் 48 ஆண்கள், இப்போ ஆண்களுக்கு எம் சேர்ந்து 2 நாட்களில் முடிக்கின்றனர். அப்போ இதுதான் டோட்டல் ஒர்க். அப்போ இது ரெண்டுமே என்னது ஈக்குவலாக தான் இருக்கும், அதே வேலையை தான் முடிக்கிறாங்க. அப்போ ரெண்டு டோட்டல் ஒர்க்கும் சமமாக தான் இருக்கும். எனில் 15 பெண்கள் மற்றும் 20 ஆண்கள் சேர்ந்து அதே வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்ன்றதான் கொஸ்டின். அப்போ ஃபஸ்ட்டு 6 × 10 60 F plus 80 M, ரெண்டால் பெருக்கணும்னா 52 F plus 96 M. அப்போ F by M ratio கண்டுபிடிப்போம். எஃப் அப்படின்னு பார்த்தோம்னா எஃப் விட்டுட்டு எம்முக்கு கழிச்சு மீதியை போட்டணும். எம்மில் இங்கே 80 இருக்குது, அங்கே 96 இருக்குது. ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் எவ்வளோனா 16. அப்போ 16 டிவைடட் பை எம், எம்முக்கு பாக்கியில் எஃப்க்கு இருக்கிறத பார்க்கணும். அப்போ 60 இங்கே 52, ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் 8. அப்போ 2/1. அப்போ எம் ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா எஃப் ஒரு நாளைக்கு 2 ஆப்பிள் சாப்பிடுவாங்க. அப்போ 15 பெண்கள் மற்றும் 20 ஆண்கள் கேட்டிருக்காங்க. அப்போ 15 பெண்கள் 15 × 2 ப்ளஸ் 20 ஆண்கள், ஆண்கள் வந்து ஒரு நாளைக்கு 1. அப்போ 30 ப்ளஸ் 20 = 2 பேர் சேர்ந்து எவ்வளோ சாப்பிடுவாங்க? ஒரு நாளைக்கு 50 சாப்பிடுவாங்க. டோட்டல் ஒர்க் என்னதுன்னா இதை எடுத்துக்கலாம், இல்லைன்னா இதை எடுத்துக்கலாம் டோட்டல் ஒர்க். இப்போ டோட்டல் ஒர்க் என்னதுன்னா 26 × 2 52 ப்ளஸ் 48 × 1 48 × 2 டிவைடட் பை எல்லோரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 50 சாப்பிட்றாங்க. 52 48 100, 100 டிவைடட் பை 50 × 2. இப்போ 2 × 2 4 நாளில் அந்த வேலையை முடிச்சிருவாங்க. அப்போ ஆன்சர் 4 நாட்களில் அந்த வேலையை முடிச்சிருவாங்க. இப்போ இந்த மாதிரி சம் வந்துச்சுன்னா இந்த டைப்பில் தான் பண்ணணும். அடுத்து டைப் 4ல் ரெண்டாவது சம் பார்த்துருவோம்.
அடுத்தடுத்த சம் பார்க்கல நமக்கு கான்செப்ட் இன்னும் கொஞ்சம் கிளியர் ஆயிரும். இப்போ டைப் 4ல் ரெண்டாவது சம். 7 ஆட்கள் ஒரு வேலையை 52 நாட்களில் செய்து முடிக்கின்றனர். அதே வேலையை 13 ஆட்கள் எத்தனை நாட்களில் செய்து முடிப்பார்கள்? அப்போ 7 ஆட்கள் ஒரு வேலையை 52 நாட்களில் முடிக்கிறாங்க. இப்போ ஒரு ஆள் ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கிட்டோம்னா டோட்டல் ஒர்க் 7 × 52 × 1 தான் டோட்டல் ஒர்க். அப்போ 13 ஆட்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா எத்தனை நாளில் வேலையை முடிப்பாங்க? அப்போ 13 4 13 52. இப்போ 7 × 4 28 நாட்களில் அந்த வேலையை என்ன பண்ணிடுவாங்க? முடிச்சிருவாங்க. இப்போ ரொம்ப ஈஸியான சம் தான். ஆனால் அந்த கான்செப்டை நம்ம ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இப்போ டைப் 4ல் தேர்ட் சம். 2 ஆண்கள் மற்றும் 3 மாணவர்கள் ஒரு குறிப்பிட்ட வேலையை 10 நாட்கள் செய்கின்றனர். இப்போ 2 ஆண்களை எம் ஆப்பிள் ஒரு நாளைக்கு சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கிறோம். 3 மாணவர்கள் எஸ் ஆப்பிளாக ஒரு நாளைக்கு சாப்பிட்றாங்க. 2 பேரும் சேர்ந்து 10 நாளில் ஒரு வேலையை முடிக்கிறாங்க. அதே மாதிரி 3 ஆண்கள் மற்றும் 2 மாணவர்கள் ஒரு குறிப்பிட்ட வேலையை 8 நாட்கள் செய்கின்றனர். அப்போ இன்ட்டு 8. அப்போ டோட்டல் ஒர்க் ரெண்டும் சமம். இப்போ 10 × 2 20 M plus 30 S equal to M மூணா 24 M plus 16 S. இப்போ எம் பை எஸ். அப்போ எம்முக்கு பார்க்கையில எஸ்ஸுக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ் 30 24, 30 16. அப்போ 14 டிவைடட் பை எஸ் பார்க்கையில எம்முக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ் 20 24, ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் 4. அப்போ 7 2 14, 2 4. அப்போ ஒரு ஆண் 7 ஆப்பிள் சாப்பிட்டா ஒரு ஸ்டூடெண்ட் 2 ஆப்பிள் தான் சாப்பிடுவாங்க. இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா 2 ஆண்கள், 2 ஆண்கள்னால் 7 × 2 14 ப்ளஸ் எத்தனை ஸ்டூடெண்ட்? ஒரு மாணவன். ஒரு மாணவன் ஒரு நாளைக்கு 2 தான் சாப்பிட போகிறாங்க. அப்போ மொத்தம் 2 பேரும் சேர்ந்து, அதாவது 2 ஆண்கள் மற்றும் ஒரு மாணவன் சேர்ந்து ஒரு நாளைக்கு 16 ஆப்பிள் சாப்பிடுவாங்க. மொத்தம் எத்தனை ஆப்பிள் சாப்பிட்ருக்காங்கன்றதை இது அல்லது இது மூலமாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போ ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்கிட்டோம்னா 2 × 7 ப்ளஸ் 3 × எஸ்ஸுக்கு பதிலாக 2 இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம், 7 2. அப்போ இதுதான் டோட்டல் ஒர்க் இன்ட்டு 10, இதுதான் டோட்டல் ஒர்க். அப்போ 7 2 14 ப்ளஸ் 6 இன்ட்டு 10. அப்போ 14 × 14 ப்ளஸ் 6 20 இன்ட்டு 10 டிவைடட் பை ஒரு நாளைக்கு 16 ஆப்பிள் சாப்பிட்றாங்க. அப்போ ஐநாங்க 20, நானாங்க 16, ஐ ரெண்டா 10, ஈரெண்டா 4. அப்போ 25/2 நாளில் 2 ஆண்கள் மற்றும் ஒரு மாணவன் சேர்ந்து அதே வேலையை முடிச்சிருவாங்க.
டைப் 4ல் ஃபோர்த் சம். இது கொஞ்சம் வித்தியாசமான சம். இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்த கணக்கை வச்சு கான்செப்ட் ஓரளவு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும். அதை வச்சு இந்த சம் செஞ்சிடலாம் ரொம்ப ஈஸியாக. இப்போ 45 ஆண்கள் ஒரு வேலையை முடிக்க 16 நாட்கள் எடுத்துக்கொள்கின்றனர். 6 நாட்களுக்கு பிறகு அவர்கள் வேலையை தொடங்குகின்றனர். அவர்களுடன் 30 ஆண்கள் சேர்ந்து கொள்கின்றனர். இப்பொழுது அவர்கள் வேலையை செய்து முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்? இதுதான் கொஸ்டின். இப்போ 45 ஆண்கள் ஒரு வேலையை முடிக்க 16 நாள் ஆகுது. ஆனால் வேலை ஆரம்பித்து எவ்வளோ நாள் ஆயிடுச்சு? 6 நாள் ஆயிடுச்சு. அப்போ 6 நாள் ஆயிடுச்சுன்னா இப்போ 45 ஆண்கள் 6 நாள் ஆயிடுச்சுன்னா இப்போ டோட்டல் ஒர்க் என்ன தான் இருக்கும்? 10. ஏன்னா 16 நாளில் 6 நாள் வேலை பார்த்துட்டாங்க. இப்போ அவங்க கூட எத்தனை பேர் சேர்ந்துக்கிற போகிறாங்க? 30 ஆண்கள் சேர்ந்து கொள்கின்றனர். இப்போ 45 பேரே இருந்தால் அந்த வேலையை அவங்க இன்னும் 6 நாளில் இன்னும் 10 நாளில் முடிச்சிருவாங்க. ஆனால் இப்போ எத்தனை பேர் ஆகிட்டாங்க? 45 + 30 75 பேர் ஆகிட்டாங்க. அப்போ எத்தனை நாளில் முடிப்பாங்க? 9 5 45, 15 5 75, 2 5 10, 3 5 15, 3. அப்போ 3 2 6 நாட்களில் அந்த வேலையை முடிச்சிருவாங்க. அப்போ அந்த கூட ஒரு 30 பேர் சேரவாசி 4 நாள் வேலை மிச்சமாகுது. டைப் 4ல் ஃபிஃப்த்து சம். 3 ஆண்கள் அல்லது 6 பெண்கள் ஒரு வேலையை 20 நாட்களில் முடிப்பார்கள் எனில் அதே வேலையை 6 ஆண்கள் மற்றும் 8 பெண்கள் சேர்ந்து எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? இப்போ 3 ஆண்கள் ஒரு வேலையை, அப்போ 3M into எத்தனை நாளில் முடிக்கிறாங்க? 20 நாளில் முடிக்கிறாங்க. அதே வேலையை 6 பெண்கள் 20 நாளில் முடிக்கிறாங்க. அப்போ எம்முக்கும் எஃப்க்கும் என்ன ரேஷியோ வரும்? 20 20 கேன்சல் ஆயிரும். அப்போ M by F is equal to 6/3. அப்போ 2 ஆப்பிள் ஆண் ஒரு நாளில் சாப்பிட்டா பெண்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் தான் சாப்பிடுவாங்க. அப்போ என்ன சொல்லியிருக்காங்க? 20 நாளில் முடிக்கிறாங்க டோட்டல் ஒர்க்கு. அப்போ இது இல்லை, இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அல்லது அப்படின்னு வர்றதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். மற்றும் வந்துச்சுன்னா தான் அந்த மாதிரி செய்யணும். இதில் அல்லது அப்படின்னு வந்திருக்கு. அல்லதுன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும். இப்போ அதே வேலையை 6 ஆண்கள், 6 ஆண்கள், அப்போ 6 × 2 12 ஆப்பிள் சாப்பிடுவாங்க. 8 பெண்கள், 8 × 1 8. அப்போ சேர்ந்து 20 ஆப்பிள் சாப்பிடுவாங்க. அப்போ டோட்டல் ஒர்க் என்னது? ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். அப்போ 3 × 2 × 20, இதுதான் டோட்டல் ஒர்க் டிவைடட் பை 20 ஆப்பிள் ஒரு நாளைக்கு சாப்பிடுவாங்க. அப்போ எத்தனை நாளில் சாப்பிட்டு முடிப்பாங்க? 6 நாட்களில் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. இந்த மாதிரி சம் வந்துச்சுன்னா இந்த மெத்தடில் தான் பண்ணணும்.
டைப் 4ல் 6th some. 2 ஆண்கள் அல்லது 3 பெண்கள் அல்லது 4 பையன்கள் ஒரு வேலையை 15 நாட்களில் முடிப்பார்கள். அப்போ 2 ஆண்கள் ஒரு நாளைக்கு எம் ஆப்பிள் சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கிறோம். எத்தனை நாளில் முடிக்கிறாங்க? இன்ட்டு 15 நாள். அல்லது 3 பெண்கள் 3F into 15, அல்லது 4 பையன்களை B into 15ன்னு வச்சுக்கிறோம். அப்போ 15 எல்லாத்துலேயுமே கேன்சல் ஆயிரும். அப்போ எல்சிஎம் பார்க்கணும். 2 3 4, 2 3 4க்கு மீச்சியமாக பார்த்தோம்னா 12 வரும். அப்போ இங்கே 2 எம்மா 12ஆக மாற்றோம்னா எம் என்னவாக இருக்கலாம்? எம்மு வந்து 6ஆக இருக்கலாம். எஃப் வந்து இதை 12ஆக மாற்றணும்னா எஃப் வந்து 4ஆக இருக்கலாம். அடுத்து பி வந்து 3, முன்னாங்க 12. அப்போ எம் ஒரு நாளைக்கு 6 ஆப்பிள் சாப்பிட்றாரு, எஃப் வந்து ஒரு நாளைக்கு 4 ஆப்பிள் சாப்பிட்றாங்க, பி வந்து ஒரு நாளைக்கு 3 ஆப்பிள் சாப்பிடுவாங்க. அப்போ எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க? அதே வேலையை ஒரு ஆண், ஒரு பெண் மற்றும் 2 பையன்கள். ஒரு ஆண்னா 6 ப்ளஸ் ஒரு பெண் 4 ப்ளஸ் 2 பையன்கள், 2 பையன்கள்னால் 6, அப்போ 16. அப்போ ஒரு நாள் எஃபிஷியன்சி 16. டோட்டல் ஒர்க் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம் இந்த 3ல். அப்போ 4 இன்ட்டு பையன்கள்னால் பிக்கு வந்து 3 இன்ட்டு 15, இதான் டோட்டல் ஒர்க்குன்னு எடுத்தோம்னா டிவைடட் பை 16. அப்போ ஒரு நாங்க நான்கு, நானாங்க 16. அப்போ 45 பை 4 நாளில் அந்த வேலையை முடிச்சிருவாங்க. தசமத்தில் இருந்துச்சுன்னா 4ஐயும் 45ஐயும் அடித்து கொடுத்தோம்னா 1 1.25 நாட்களில் அந்த வேலையை முடிச்சிருவாங்க. இப்போ டைப் 4ல் நெக்ஸ்ட்டு ஒரு சம் பார்த்துருவோம். ஒரு விடுதியில் 250 நபர்களுக்கு 40 நாட்களுக்கு உணவு இருக்கிறது. 10 நாட்களுக்கு பிறகு மேலும் 50 நபர்கள் சேர்கிறார்கள் எனில் மீதம் இருக்கும் உணவு எத்தனை நாட்களுக்கு போதுமானதாக இருக்கும்? இந்த மாதிரி சம் ஏற்கனவே ஒரு கணக்கு பார்த்துருக்கோம். இப்போ 250 பேருக்கு 40 நாளைக்கு சாப்பாடு இருக்குது. 10 நாட்களுக்கு பிறகு, அப்போ 10 நாளாக ஆயிடுச்சுன்னா இப்போ எத்தனை பேருக்கு தான் இருக்கும் சாப்பாடு? 250 இன்ட்டு இப்போ எத்தனை நாளைக்கு தான் இருக்கும்? 30 நாளைக்கு தான் இருக்கும். இப்போ எத்தனை பேர் ஜாயின் பண்ணுறாங்க? மேலும் 50 நபர்கள். அப்போ ஏற்கனவே 250 பேர் இருக்காங்க. இப்போ ஒரு 50 பேர் ஜாயின் பண்ணால் 300. அப்போ ஒரு சைபருக்கு ஒரு சைபர், 30 30. அப்போ இப்போ எத்தனை நாளைக்கு தான் சாப்பாடு இருக்கும்? இனிமேல் 25 நாட்களுக்கு தான் என்ன இருக்கும்? இனிமேல் சாப்பாடு இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஏற்கனவே நம்ம ஒரு சம் பார்த்துருக்கோம். இப்போ டைப் 4ல் அடுத்த சம். அடுத்து இது வந்து போன சம் மாதிரியே தான். 12 ஆண்கள் ஒரு வேலையை 8 நாட்களில் முடிப்பார்கள். 3 நாட்களுக்கு பிறகு மேலும் 3 ஆண்கள் சேர்ந்தால் மீதம் இருக்கும் வேலை எத்தனை நாட்களில் முடியும்? இப்போ 12 ஆண்கள் வந்து ஒரு வேலையை 8 நாளில் முடிச்சிருவாங்க. ஆனால் 3 நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எத்தனை பேர் ஜாயின் பண்ணுறாங்க? மேலும் 3 ஆண்கள் ஜாயின் பண்ணுறாங்க. அப்போ ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சா 15, முன்னாங்கா 12. அப்போ 4 நாட்களில் அந்த வேலை மீதி இருக்கிற வேலையை முடிச்சிடலாம்.
இப்போ இந்த மாதிரி சம் வந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். டைப் 4ல் லாஸ்ட் சம். இப்போ இதில் அப்ளிகேஷன் மாதிரி தான் இருக்கும். நம்ம கான்செப்ட் எல்லாத்தையும் இதில் அப்ளை பண்ணோம்னா ஈஸியாக ஆன்சர் வந்துடும். சீதா ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை 6 நாட்களில் முடிப்பாள். கீதா அதே வேலையை ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் வேலை செய்து 15 நாட்களில் முடிப்பாள். அப்போ யூனிட் எல்லாமே ஒரே மாதிரி வச்சுக்கிறோம். இப்போ எல்லாத்தையுமே மணி நேரத்துக்கு கன்வெர்ட் பண்ணோம்னா சீதா எஸ்ன்னு வச்சுக்கிருவோம், கீதா ஜின்னு வச்சுக்கிருவோம். இப்போ சீதா ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் வேலை பார்த்து 5 × 6 நாள் பார்த்தா 30 மணி நேரம் வேலை பார்த்து ஒரு வேலையை முடிக்கிறா. கீதா அப்படின்றவங்க வந்து 3 மணி நேரம் ஒரு நாளைக்கு வேலை பார்த்து 15 நாட்களில் முடிக்கிறாங்க. அப்போ 3 × 15 45. இப்போ இது ரெண்டுக்கும் எல்சிஎம் என்ன வரும்னா 90. அப்போ 90 ஆப்பிள் மொத்தம் சாப்பிட்ணும். சீதா வந்து ஒரு நாளைக்கு 3 ஆப்பிள் சாப்பிட்டு 90 ஆப்பிள் 30 நாளில் சாப்பிட்றாங்க. கீதா வந்து ஒரு நாளைக்கு 2 ஆப்பிள் சாப்பிட்டு 45 நாளில் 90 ஆப்பிளை சாப்பிட்றாங்க. இப்போ அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, எனில் இருவரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் வேலை செய்தால். அப்போ ஒரு நாளைக்கு இவங்க 1 மணி நேரத்துக்கு 5 ஆப்பிள் சாப்பிடுவாங்க. அப்போ 5 ஆப்பிள் 1 மணி நேரத்துக்கு சாப்பிட்றாங்க. அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் வேலை பார்க்க போகிறாங்க? 3 மணி நேரம். அப்போ 5 × 3 15 ஆப்பிள் ஒரு நாளைக்கு சாப்பிடுவாங்க. அதாவது 3 மணி நேரம் வேலை பார்த்து. மொத்தம் எத்தனை ஆப்பிள் சாப்பிடணும்? 90. அப்போ 90/15. இப்போ 90/15 6 15 90. அப்போ 6 நாட்களில் அந்த வேலையை முடிச்சிருவாங்க. இப்போ நேரம் மற்றும் வேலையில் 4 வகையான கான்செப்ட்லேயும் கணக்குகளை பார்த்தாச்சு. இப்போ இந்த கணக்குகளில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எங்களை நேர்லேயோ அல்லது இணையதளம் மூலமாகவோ தொடர்பு கொள்ளலாம். அல்லது இந்த கணக்குகளை நீங்கள் எங்களுடைய யூடியூப் சேனல்லையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு தலைப்பின் கீழ் நாம் கணக்குகளை பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது Onlinemania. நன்றி.